ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சமுதாயத்தை நம்ம பார்க்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அந்த கவிதை வந்துட்டு, ஏன்னா கவிதை இலக்கியம், பொதுவாகவே இலக்கியம் அப்படின்றது ஒரு காலம் காட்டும் கண்ணாடி. சரிங்களா? அப்போ ஆஹ் இதுல கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கருப்பு மலர்கள் என்றும் இதுல வந்து எப்படி சமுதாயம் என்பது வெளிப்படையாக தெரிகிறது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். சமுதாயத்தின் வெளிப்பாடு எப்படி கவிதை மூலியமா தெரியுதுன்னு சொல்லி கேட்கலாம். அதை நம்ம எல்லாம் ஒண்ணா பார்ப்போம், ஒண்ணு ஒண்ணா. Okay, right. ஆஹ் சுய புராணம். இவர் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ ஃபேஸு, வணக்கம், முன்னுரை அதெல்லாம் இல்லை, சுய புராணம், நான் என்னை பத்தி சொல்லிக்க போறேன் அப்படின்னு மாதிரி இவர் சொல்றாரு. இந்த தேவ வேலையில் தமிழையும் உலக இலக்கியம் எனக்கு ஒரு அறிமுகப்படுத்த அண்ணாவை பற்றி உருக்கமான நினைவுகள். அண்ணா இருக்கார் இல்லையா, அறிஞர் அண்ணா, அவரை பத்தி சொல்றாரு. ஆஹ் அவர் வந்து இது இந்த கவிதை எழுதும்போது இறந்து போயிட்டாரு. ஏன்னா அறுபத்தி ஏழுலயே ஏதோ இறந்து போயிடுவார் அவர். சாரி, அறுபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்பதுல இறந்து போயிடுவாரு. ஆஹ் சாரி, அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது அவர் இருந்தாரா, ஐம்பது அறுபத்தி ஒன்பதுல இறந்து போயிறாரு. இந்த கவிதை எழுதுனது எழுபத்தி ஒண்ணு. ஸோ அதனால வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவரே இறந்து போயிட்டாரு, இந்த கவிதையில ஒண்ணு கூட படிக்காம இறந்து போயிட்டாருன்றதை அவரால் ஜீரணிச்சிக்க முடியலன்ற மாதிரி சொல்றாரு. ஓகேவா, ரைட். ஆஹ் ஓகே, இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன பண்ணியிருக்காருன்றதை அவரோட சுயபுராணம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் எல்லாத்துக்கும் நன்றிலாம் சொல்லியிருக்கிறாரு, இதழ்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி. ஆஹ் நான் அதாவது இவர் இவர் வந்து என்ன அப்படின்னா, பகுத்தறிவு சோசியலிசம் என்ற அடிப்படை லட்சியங்கள் எனக்கு உண்டு. அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதது, ஆஹ் சோசியலிசம் ஆஹ் என்கிற அடிப்படை லட்சியங்கள் எனக்கு உண்டு. அவற்றை கால போதையோடு சாரி கலாபோதையோடு நான் பாடுவேன். இப்போ ஆரம்பமே வந்து இடிக்குது, ஒருவேளை டிஎம்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? ஓகே, ரைட், பரவாயில்ல. ஆஹ் கலாபோதையோடு நான் பாடுவேன். ஆனால் அவற்றை பாடுகிறவன் மட்டும்தான் இலக்கியவாதி என்று நான் வரட்டு கூச்சல் போட மாட்டேன். அதாவது நான் மட்டும்தான் வந்து இலக்கியவாதி, மற்றவெல்லாம் பாடல அதனால அவெல்லாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆஹ் சரிங்களா? கவிதை என்பது நாடு, மொழி, இனம் முதலிய எல்லைகளுக்கு அப்பால் சிறகு விரிக்கின்ற ஒரு பறவை. இனி நீங்கள் இந்த கவிதைகளை துலாபாரம் செய்வது எனக்கு ஆச்சரியம் இல்லையா? துலாபாரம்னா வெயிட்னு அர்த்தம், உங்களுக்கு தெரியும், துலாபாரம் அப்படின்றது தெரியும். Okay, right. So அதுக்கு அடுத்தது வந்து அதான் ஒன்று நாள்ல, அதாவது ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி எழுதியிருக்காரு, ஏப்ரல் ஃபுல்லா. ஓகே, சரி, ரைட். ஃபர்ஸ்ட் ம் சரி, இந்த கவிதைகளை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம்? நிறைய கவிதைகள் வந்து இருக்கு, இதுல நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னா, இந்த கவிதையோட தீம் வந்து கேட்பாங்க. அதாவது நா காமராசன் எழுதிய கருப்பு மலர்கள் என் நூலை பற்றி எழுதுக அப்படின்னு கேட்கலாம். அல்லது அல்லது வந்து இது இருக்காருல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சுவடுகள் என்ற க கதையில் வரும் கதை, இதை வந்து விவரிங்க, அதோட கருவு வந்து என்னவா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஆஹ் அப்புறம் அப்புறம் ஒரு வேற ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. லைக் எப்படின்னா ஒரு ஆஹ் விளிம்பு நிலை மனிதர்களை பற்றிய கவிதை எப்படி இருக்குது, சமுதாயத்துல வந்து இழிநிலை மனிதர்களை பற்றி இவர் எப்படி சொல்றாரு, அவரோட தமிழ் வந்து இதுல எப்படி விளையாடி இருக்கு, தமிழ் தமிழ் தமிழை வந்து நிறைய முரணுத்திகளை பயன்படுத்தியிருக்காரு. யுத்தினா நான் சொல்றேன், முரணுத்திலாம் சொல்றேன், ஆஹ் அதெல்லாம் எப்படி பயன் பயன்படுத்திருக்காரு அதை பத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்கலாம். ஓகேவா? ரைட். ஸோ போவோம், ஒன்னு ஒன்னா பாருவோம். எடுத்தவொடனே பாருங்க, வானவில் நாள்களிலே. வானவில் அப்படின்றது ஏழு ஏழு நிறங்கள். அப்ப ஏழு நாள்ல ஏழு நாள் வாரத்துக்கு ஏழு நாள், அதான் வானவில் நாட்கள்னா இப்படி நம்ம மீனிங் எடுத்துக்கலாம். பல மாறு இது, அதாவது ஒவ்வொரு வண்ணமும் வானவில் அப்படின்றது ஒவ்வொரு வண்ணங்கள் அடங்கியது, ஏழு வண்ணங்கள் அடங்கியது. அப்ப இந்த ஏழு வண்ணங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி தானே இருக்கு. அப்ப ஏழு நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏழு நாட்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். உன் மோன கனவுகளும் உன், அதாவது மோகன கனவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை வந்து மோகனம் அப்படின்னா ஒரு ஒரு ஈர்ப்பு, ஒரு அன்பு, அந்த மாதிரியான ஒரு பாசம். சரிங்களா? ரைட். உன் மோன கனவு கூணல் பிரயோரம். கூணல் பிரயோரம் தெரியும் இல்லையா? பிறை அப்படின்றது தெரியும். கூனி போனாங்க, கிளவி கூனி போயிட்டாங்கன்னா என்ன மீனிங்? இதெல்லாம் நீங்க ஒரு பக்கத்துல இதை வச்சுட்டு அதை நோட் பண்ணிக்கங்க. சரியா? ரைட். நானும் ஹைலைட் பண்றேன், உங்க சைடு வந்து அதை நோட் பண்ணிங்க. கூணல் பிரயோரம் அப்படின்னா அது வந்து பிறைன்றது ஓகே, பட் கூணல் பிறை அப்படின்னா எப்படி இது நமக்கு தெரியுது? கண்டிப்பா கூணு நேரா இருக்கிறவன் இப்படி இருப்பான், கூனி போறவன் இப்படி இருப்பான் இல்லையா? ஸோ அப்போ கூ பிறையும் அப்படித்தானே இருக்கு, நிலாவோட பிறை அப்படின்றது அப்படித்தானே இருக்கு, கிரசன்ட் அதான் மீன் பண்றாரு பாருங்க. அப்போ இதுதான் வந்து படிம யுக்தின்றது. அப்படியே அந்த ஆஹ் அதாவது கருங்கும்னு இருந்தான்டா ஒருத்தன் வந்து, அவன் எப்படி இருந்தான், அவன் இருட்டா கருப்பா இருந்தான், இவன் வந்து கருப்பா பயங்கரமா இருப்பான், பயங்கரமா கருப்பா இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு காமெடி இருக்கும் இல்லையா? அது அந்த அந்த யுக்தி தான் இது இங்கேயும். சரிங்களா? கருப்பா பயங்கரமா இருப்பான். சரிங்களா? கருப்புன்றது ஓகே, பட் அட்டை கருப்பு, ஆகாச கருப்பு, அண்ட கருப்பு அப்படின்னு மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அதான் அந்த இடத்துல ஆஹ் அந்த மாதிரி சொல்றதுதான் ஆஹ் இந்த படிம உக்தி. இதுல நமக்கு அப்படியே நம்ம இமேஜினே பண்ணிடலாம். ஒரு பூனை பிரயோரம்னா அது வந்து அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு வளைஞ்சு இருக்கிறது தான் அப்படி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய யுக்திகள் வந்து வரும். சரிங்களா? அதனாலதான் இதை யூபிஎஸ்சியில கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஓகே. கவிவெறியும் உன் கொள்கை கவிவெறியும் காண கிடக்கிறது, என் கண் என் கண்ணீர் நடக்கிறது. கண்ணீர் கண்ணீர் வந்து நார்மலா வந்து விழும். கண்ணீர் எப்பா கண்ணீர் சிந்துறான்டா, சிந்துறான் அப்படின்னா விழுதுன்னு அர்த்தம். ஆனா கண்ணீர் வந்து இந்த நடக்குதுன்றாரு. சொல்றது புரியுதா? இது இது சுவையை வந்து நம்ம ஒழுங்கா அதை புரிஞ்சு புரிஞ்சு படிச்சோம்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். இது என்னடா அது இப்படி எல்லாம் கூட யோசிக்கிறாரா? நம்ம வந்து கண்ணீர் வந்து நடக்கும்னு சொல்லி நம்ம எப்பா கண்ணீர் சிந்துறாயா, கண்ணீர் விடுறாயா, கண்ணீர் விழுது, கண்ணீர் விழுது, கண்ணீர் விழுது, கண்ணை தொடச்சிக்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா இது கண்ணீர் நடக்கிறது. சரியா? ரைட். மாலை திசைகளிலும் மோக வசந்த நிழல்களிலும் காலை விழிப்பினிலும் உன் கற்பனை தெரிகிறது. சோலை மலர்தோறும் உன் தூது வருகிறது. சோலை மலர்தோறும் வந்துட்டு என்ன வரும்னா வாசம் தான் வரும், பட் இந்த தூது வருது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லா இடத்துலயுமே எங்க பார்த்தாலும் ஆஹ் எங்கு நோக்கினும் அவரே போல் அப்படின்ற மாதிரி ஒண்ணு இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு காதலனோ காதலியோ வந்து ஓகே, ஒரு காதல்ல இருக்காங்க ஒருத்தவங்க, அப்ப எதை பார்த்தாலும் ஒன்ன மாதிரியே தெரியுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். இது கூட பாட்டு கூட ஏதோ ஒண்ணு இருக்கு, டக்குன்னு ஞாபகம் இல்லை, ஏதாவது ஞாபகம் இருந்துன்னா சொல்லுங்க. எதை பார்த்தாலும் ஒன்ன மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, தமிழ் பாட்டு, ரீசெண்டான பாட்டு தான்.
ஆஹ் ஓகே, அந்த மாதிரி வந்து எங்க பார்த்தாலும் உன்னோட இதான் வந்து தெரியுது அப்படின்றாரு. பின்னாடி வரும். ஓகே, ஒன்னா பார்க்கலாம். ஆஹ் பாலின் இரவுகளில் குயில் பாடும் ஆஹ் பொழுதுகளில் யாழின் புலம்பல்களில் நாக்கு யாகம் நடத்துகின்றாய். யாழின் புலம்பல்கள், யாழ் அப்படின்றது ஒரு வகையான இது உங்களுக்கு தெரியும். யாழ் மீட்டம், யாழ் பாணர். யாழை வந்து மீட்டுறவர் தான் பாணர். இப்ப வண்டியை ஓட்டுறவர் டிரைவரு, யாழை மீட்டுறவர் வந்துட்டு அதோட யாழை மீட்டுதல்னு சொல்லுவாங்க. அதோட பேரு ஆஹ் பாணர். சரிங்களா, ரைட். அதனாலதான் யாழ்ப்பாணம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல ஜாஃப்னா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இலங்கையில, இலங்கை தமிழ்ல. ஓகே. நாக்கு யாகம் நடத்துகின்றாய், நாளின் வருகையிலே உன் ஞான தடம் பதித்தாய். நாள் வரும்போது உன்னோட ஞான தடம் பதிக்குது பாலின் இரவுகளில். ஓகே. கால பறவைதான் மன மரண காண சிறகுலியில். ஆஹ் கால பறவைனா டைம், டைம் அப்படின்றது மரண கான சிறகுலியில். அது சிறகு ஒலிக்குது, ஆனா அது வந்து மரணத்துக்கான ஒரு கானம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மரணத்துக்கான கானம்னா அந்த கானா பா பாடிட்டு இருப்பானுங்க இல்லையா, அது மாதிரி. நீல கடல் அலையில் மலை நீரின் தாய்மொழியில் அல கவிக்குரல்கள் வந்தே அரியணை ஏற வைத்தாய். ஓகே. பூவின் சருகுகளில் வானில் புதையும் பகல் ஒளியில் தாவும் பருவங்களில் உன் சாவின் நிழல் கண்டேன். ஓகே, சாவோட நிழல் பா பார்த்திருக்காங்க. ஆக்சுவலி பூவின் சருகுகளில், ஏன்னா இலையை தான் நம்ம வந்து சருகுன்னு சொல்லுவோம். ஆனா இங்க இவர் என்ன சொல்றாரு, பூவின் சருகுகளில் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வானின் வானில் புதையும் பகல் ஒளியில் தாவும் பருவங்களில் உன் சாவின் நிழல் கண்டேன். காவிரி கரை நுனியில் உன் கண்ணீர் துளி கண்டேன். காவிரி கரையோட, காவிரியில இருக்கிற கரை, காவிரி கரையோட ஒரு நுரையில கண்ணீர் துளி கணக்கு. நுரையில வந்து நுரையெல்லாம் கொச கொச கொசன்னு நிறைய இருக்கும். ஆனா அதுல வந்து ஒரு கண்ணீர் துளி பார்த்திருக்காருன்னா எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணியிருக்காரு, அதான் மீனிங். சரியா, ரைட். சுவடுகள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆஹ் இந்த சுவடுகள்ல வந்துட்டு இதோட தீம் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சிருக்கிறாரு அப்படிதான் நம்ம சொல்லணும். அதாவது இந்த கவிதை என்ன சொல்ல வருது, ஒவ்வொரு கவிதைக்கு நம்ம அப்படி சொல்லுவோம். இந்த கவிதை வந்து என்ன சொல்லுதுன்னா ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. ஒருவேளை அறிஞர் அண்ணா இறந்து போன அதை அதை மனசுல வச்சுக்கிட்டு ஆஹ் ஃபார் எக்ஸாம்பிள் அவரோட அவர் வந்து இவருக்கு எமான்சிபேஷனா இருந்தாருன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, ஒருவேளை அவரை நினைச்சுக்கிட்டு இதை வந்து பாடியிருக்காரா அப்படின்றது ஒரு கொஷின். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம என்னதை இவர் இதை தான் சொல்ல வந்து வர்றாரா, என்ன சொல்றாருன்னே புரியலையே. இந்த இன்செப்ஷன் ஒரு படம் வந்திருக்கும், அந்த இன்செப்ஷன்ல இவங்க என்னையா சொல்ல வர்றாங்க இந்த படத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருவோம் பார்த்தீங்களா. ஃபுல்லா பார்த்துட்டு மறுபடியும் நமக்கு ஒண்ணுமே புரியாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு யுக்தியை வந்துட்டு கையாளுறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் இருண்மை யுக்தி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருண்மை அதாவது அவர் படிச்சுட்டோம், மொழி புரியுது, ஆனா அது கருத்துக்கள் வந்து நமக்கு புரியல. என்னடா சொல்றாரு, என்ன சொல்ல வர்றாரு, இவர் பேசுறது தமிழ் தான், ஆனா என்ன சொல்ல வர்றாருன்னு புரியலையே அப்படின்ற மாதிரியே வந்து சில கவிதைகள்லாம் அமைஞ்சு அமைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் வந்து இருண்மை உத்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஓகே, தமிழ்ல ரைட். இது வந்து அப்படி தெரியுது. ஓகே ஓகே ஸோ இது வந்து இது இது வந்து அந்த மாதிரி ஒரு யுக்தியை வந்து கையாண்டிருக்காருன்றதை எடுத்துக்கலாம் நம்ம. ஓகே, என்னாச்சுங்க?
ஓகே, அடுத்து ஞான குளியல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு நிமிஷம். ஞான குளியல் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு பாடல். அதாவது நான் யாரு, அதாவது நான் யாரு, அதாவது காமராசனாகிய நான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிக்கிறார். நான் யாருன்னா என் பேரு அப்படின்ற மாதிரி my name is பில்லா வாழ்க்கையிலன்னு பாடு பாட்ட பாடல் வருது இல்லைங்களா, அது மாதிரி இவரு சொல்லிக்கிறார், அவ்வளவுதான். சரிங்களா, அந்த இதை பார்க்கலாம். சித்திர கனவுகள் வித்திய பூமியில். சித்திர கனவு வித்திய பூமினா அதை வித்திட்ட அப்படின்ற மாதிரி அர்த்தம். பூமியில் சிந்திய தேன் துளி நான் மன புத்தக பாடலை தத்துவ மேடையில் புலம்பிடும் பாடகன்.